டேய் கண்ணா, என்னடா ஸ்கூல்லேருந்து வந்து மொபைலே பார்த்து கிடக்குற? படிக்க சொன்னா படிக்க மாட்டேங்கிற, ஹோம் ஒர்க் செய்ய சொன்னா செய்ய மாட்டேங்கிற. என்னத்தடா அந்த ஃபோனை பார்த்து கிடக்குற? ஒழுங்கா உட்காந்து படி, இல்லைன்னா குச்சி எடுத்து வந்து தோல் உரிச்சிருவேன் பார்த்துக்க.
எப்போ பார்த்தாலுமே என்ன படி படி படின்னு சொல்லுங்கிறாங்க. எனக்கு வீட்டில் இருக்கிறதே பிடிக்கல. நான் வீட்டை விட்டு வெளியே போயிடலான்னு இருக்கிறேன்.
தம்பி, என்ன தனியாக போகிற? கூட அப்பா அம்மா இல்லையா?
இல்லை.
தம்பி, காலையில் சாப்பிட்ட மாதிரி தெரியல, சாப்பிட்டியா?
இல்லை.
சரி, அங்கே ஒரு கடை தெரியுது, அங்கே போய் சாப்பிட்லாமா? சரி, போய் சாப்பிட்லாம். தம்பி, நீ அங்கே வரைக்கும் போக மாட்டே, உனக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த் இல்லை. இந்தா இந்த பிஸ்கட் சாப்பிடு. மாதிரியே தான் இருக்கும், மாதிரியே தான் இருக்கும். வா, போ.
ஹே, இவன் நம்ம ஸ்கூல் படிக்கிற பையனாச்சே, யாரோ இவனை கழட்டின்னு போகிறாங்க. உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணணும். ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
ஆமாம்மா.
எங்கள் ஸ்கூல் படிக்கிற பையனை ஒருத்தன் கழட்டின்னு போயிட்டான், உடனே வாங்க.
எந்த ஊருமா?
சில்லாரள்ளி பாரதி நகர்.
என்ன போலீஸோட சத்தம் கேட்குது, உடனே ஓடி வேண்டியது தான்.
ஏ கண்ணா, ஏ கண்ணா, கவிதா நல்ல வேலை காப்பாத்திட்டு, இல்லைன்னா என் நிலைமை மோசமாயிரும். ஆமாம் கண்ணன், இது நீ கையில் சிக்கியிருந்தா கண்ணு நோண்டி காலை உடைச்சு பிச்சை எடுக்க வச்சிருவாங்க. ஐயோ அப்படியா? நான் எனக்கு இருக்கிறதே பயமாக இருக்குது. நான் வீட்டுக்கு போயிடுறேன். டேய் கண்ணா, இனிமேல் வெளியே வராத, அப்பா அம்மா சொல் பேச்சு கேள், வா நம்ம வீட்டு போய் விட்டு வரேன். சரி கண்ணா, பாய். அப்பா அம்மாவுக்கு தொல்லை கொடுக்காம படிக்கணும். சரி, திருக்குறள் படிப்போம்.
டேய் கண்ணா, இவ்வளோ நேரம் எங்கடா போயிருந்த?
நான் ஃப்ரெண்டு பார்க்க போனேன்.
ஃப்ரெண்டையா பார்க்க போனேன்? சொல்லிட்டு போக கூடாதா? இனிமேல் எங்கேயும் போக கூடாது, ஓகேவா? புள்ள படிக்கிறாங்க நிறைய பேர் வராங்க, ஓகேவா?
சரிப்பா, நான் தெரியாம
சரி படிக்குதா? சரி படி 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 படி.